சிலந்தி ஆற்றின் குறுக்கே கேரள அரசு தடுப்பணை கட்டும் விவகாரம் தொடர்பாக கேரள முதலமைச்சர் பினராயி விஜயனுக்கு தமிழ்நாடு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் கடிதம் எழுதியுள்ளார். அந்த கடிதத்தில் காவிரி படுகையில் அமராவதி துணைப்படுகையின் ஒரு பகுதியான சிலந்தி ஆற்றின் குறுக்கே கேரள அரசு தடுப்பணை கட்டுவதாக சமீபத்தில் சில ஊடகங்களில் வந்த செய்திகளில் அமராவதி ஆற்றில் நீர்வரத்து வெகுவாக குறையும் என்று தமிழ்நாட்டு விவசாயிகளிடையே அச்சம் ஏற்பட்டுள்ளதாக குறிப்பிட்டுள்ளார். இதன் காரணமாக அந்த பணியினை நிறுத்தி வைக்க வேண்டும் என்றும் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் வலியுறுத்தியுள்ளார். மேலும் இந்த தடுப்பணை தொடர்பான திட்ட விவரங்கள் ஏதும் தமிழ்நாட்டு அரசிடமோ அல்லது காவிரி நீர் மேலாண்மை ஆணையத்திடமோ வழங்கப்படவில்லை என்று சுட்டிக்காட்டியுள்ள முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் இந்த திட்டம் குறித்த விரிவான தற்போதைய நிலவரம் மற்றும் கேரளாவின் பவானி மற்றும் அமராவதி துணைப்படுகைகளுக்கான பெருந்திட்டம் ஆகிய முழு விவரங்களை அளிக்க வேண்டும் என்றும் தெரிவித்துள்ளார். இந்த விவகாரம் குறித்து சட்டப்படி ஆய்வு செய்ய இந்த விவரங்கள் மிகவும் தேவை என்பதால் அதனை தமிழ்நாட்டிற்கு உடனடியாக கொடுக்க வேண்டும் என்றும் கூறியுள்ளார். மேலும் தமிழ்நாடு அரசு மற்றும் கேரள மாநிலங்களுக்கு இடையே உண்மையான தோழமை உணர்வை நிலைநிறுத்த இந்த பிரச்சினைக்கு தீர்வு காணும் வரை இந்த பணியை நிறுத்தி வைக்க வேண்டும் என்றும் வலியுறுத்தியுள்ள முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் இது தொடர்பான கேரள அரசின் சம்பந்தப்பட்ட அதிகாரிகளுக்கு அறிவுறுத்துமாறும் தெரிவித்துள்ளார்.